ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான். ஸோ அதனால் வந்துட்டு காலம்பரையே வந்து கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம பாட்டு ஃப்ரீயாக வேலையை செஞ்சிட்ருக்கலாம். எல்லாம் சமைச்சு வச்சுட்டோன்னா பசிங்கும் போது அவங்களும் போட்டு சாப்பிட்டுப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாக தேவையான சாப்பாடு மொத்தத்தையும் இன்றைக்கி காலையிலேயே சமைச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வெளி வேலையாக வந்துட்டு நிறையா அலைஞ்சதுனால வீட்டை சரியாக பார்க்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் ரொம்ப குப்பையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மழை பெஞ்சதுனால வேற தோட்டத்தில் வேற நிறைய செடியெலாம் முளைச்சி இலலாம் நிறைய கொட்டி இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தோட்டத்துக்கு வேறு க்ளீன் பண்ண ஆள் வந்து வர சொல்லியிருந்தேன். கொஞ்சமாக இருந்தால் நானே ஒரு ஆளாக க்ளீன் பண்ணிடுவேன். ரொம்ப செடி முளைச்சிருச்சுன்னா தோட்டக்காரவங்களை வர சொல்லி க்ளீன் பண்ண சொல்லுவேன். இன்றைக்கி அவங்களுக்கும் சேர்த்து தான் வந்து குக் பண்ணுறேன். நேற்று வச்ச குழம்பே வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அதனால் வந்து இன்றைக்கி சிம்பிளாக வந்து பழசு வந்துட்டு போட்டு முறையை கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணினேன். ஆனால் இன்றைக்கி வேலை பார்க்குறவங்க வேறு வர்றதுனால அவங்களுக்கு வந்து பழசு கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே சிம்பிளாக ஏதாவது சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு வந்து சமைச்சேன். இன்றைக்கி சமையல் வேலை முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாவாட்டணும், அதுக்கப்புறம் வந்துட்டு ரெஸ்ட் ரூம்லாம் வந்து க்ளீன் பண்ணணும், அது போக மற்ற க்ளீனிங் ஒர்க்லாம் வந்து பார்க்கணும். அதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து நான் அந்த க்ளீனிங் ஒர்க்லாம் வந்து வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து என்ன சமைச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் எக் மசாலா, அதுக்கப்புறம் வந்துட்டு ரசம் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் நேற்று வச்ச மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் வந்து வச்சுருந்தேன். என்னடா எக் மசாலாலாம் நிறையா இருக்குன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி டே ஃபுல்லும் நான் இதுதான் வந்து போட போகிறேன். இன்றைக்கி கிச்சன் பக்கம் நாளைக்கு தான் போகணும். அந்த பிளானில் தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து சமைச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து குளிச்சுட்ருக்காங்க. அது வரைக்கும் ஐயாவுக்கு வந்து பசி தாங்கலையாம். ஸோ அதனால் வந்துட்டு சரி நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால் வந்துட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் விலாகாக வந்து நாளைக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.
எனக்கு பர்த்டே வரப்போகுது நாளைக்கு. நாளைக்கு.
பர்த்டே விலாக் பார்ப்போமா நாளைக்கு? நாளைக்கு எங்கே?
ஏ.
அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.